தென்றல் தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிறது திருவாடுதுறை திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். வறுமையின் கீழே இருக்கிறவங்க, கடன் தொல்லை இருக்கிறவங்க இந்த pathigam பாடிட்டு வர்றது மிகவும் நலம் தரும். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். 36ல 1 திருவாடுதுறை. தலச்சிறப்பு ஆண்டிற்கு ஒரு பாடலாக 3000 திருப்பாடல்களை கொண்ட திருமந்திரம் என்னும் 10ஆம் திருமுறை நூலை பாடிய திருமூலர் வாழ்ந்த இடம் இது. திருக்கோயிலின் மேற்கு பிரகாரத்துல அவருக்கு ஒரு சந்நிதி இருக்கு. 9ஆம் திருமுறையான திருவிசைப்பா பாடிய திருமாளிகை தேவர் வாழ்ந்த இடமும் தான் இது. திருவாடுதுறை திருக்கோயிலிட்ட மாளிகை தேவருக்கும் ஒரு தனி திருக்கோயில் இருக்கு. இத்திருக்கோயிலை தன்னகத்தே கொண்டு விளங்குவது இன்றைய திருவாடுதுறை திருமணமாகும். இத்திருக்கோயிலில் இறைவனுக்கு உச்சிக்கால பூஜை முடிந்த பிறகு தேவருக்கும் பூஜை நிகழ்வது இன்றும் நிகழ்கிறது. திருஞான சம்பந்தர் தன் தந்தையார் செய்யவிருந்த வேள்விக்கு இத்தல பெருமானை பாட பூதகணங்கள் மூலம் பொற்கிழி பெற்ற இடம். இச்செய்தியை திருநாவுக்கரசரும் கழுமலர் வார கம்பொன் 1000 கொடுப்பார் போலும் என குறிப்பார். பெரிய நந்தி பல கற்களால கட்டப்பட்டிருக்கு. இவ்விடம் திருஞான சம்பந்தருக்கு பூதகணங்கள் பொற்கிழி கொடுத்த ஒரு புனிதமான ஸ்தலமாகும். அது மட்டும் இல்லைங்க, நாமும் அவ்விடத்துல நின்று பிரார்த்தித்து பலன் பெறலாம். பசு வடிவத்துல உமை அம்மை தலத்து இறைவனை பூஜித்ததால் ஆவடுதுறை என்று பெயர் பெற்றது. சுந்தரர் இதுல திருப்பதிகம், இரு திருப்பதிகம் பாடியிருக்காரு. திருக்கோயில் இடரினும் என தொடங்கும் திருப்பதிகத்தை திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. நாவுக்கரையர் மொத்தம் 4 திருப்பதிகங்களை பாடியிருக்காரு. பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, திருக்கோழம்பம் போந்த ஆண்டு இறைவனை பெருமானை தொழுதேத்தி pathigam பாடிய பெண்ணு திருவாவடுதுறை நன்னிய நாவுக்கரையர் 4 திருப்பதிகங்கள் பாடுகிறார். அதில் இது முதல் திருப்பதிகம். திருமுறையில 6ல 46, திருத்தாண்டகம் பெரிய புராணத்துல 191. இறைவன் மாசிலா மணிசூரர், இறைவி ஒப்பிலா முலையம்மை, தலவிருட்சம் படரரசு, தீர்த்தம் கோமுத்தி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், கைவல்ய தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. நம்பனை நால்வேதம் கரை கண்டானை நாணப் பெருங்கடலை நம்மை தன்னை தன்னை கம்பனை கல்லால் இருந்தான் தன்னை கற்பகமாம் அடியருக்கு அருள் செய்வானே செம்பொன்னை பவளத்தை திரளு முத்தை திங்களை ஞாயிறை தீயை நீரை அம் பொன்னை ஆவடு தண்டுறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைத்துய்தேனே. சிவபெருமான் நம்மோடு அமைந்து பொருந்துபவர், நான் மறையும் கண்டவர், நாணமாகிய பெரும் கடலவர், இன்பமானவர், கட்சியில் ஏகம்பனாய் வீற்றிருப்பவர், கல்லான மரநிழலில் வீற்றிருப்பவர், கற்பகத்தரு போல அடியாருக்கு அருள் செய்பவர், செம்பொன் பவழம் முத்து சந்திரன் சூரியன் நெருப்பு நீர் என உயர்ந்த பொருளாகி நின்று உலகிற்கு நன்மை தருபவர், செல்வத்தை பெருக்கும் ஆவடுதுறையில் விளங்கும் பெருமானை நாயேன் திருவடியை கண்டு வணங்கி உய்ந்தேனே. மின்னானை மின்னிடை சேருமினானை வெண்முகிலாய் எழுந்து மழை பொழிவான் தன்னை தன்னானை தன்னொப்பர் இல்லாதானை தாயாகி பல்லுயிருக்கோர் தந்தையாகி என்னானை எந்தை பெருமான் தன்னை இருநிலமும் அண்டமுமாய் செக்கர்வானை அண்ணானே ஆவடு தண்டுரையில் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்தேனே. சிவபெருமான் மின்னலும் அதனிடையே தோன்றும் இடியும் மேகமும் அதிலிருந்து தோன்றும் மழையானவர், அருளை பொழிபவர், அனைத்தும் அவரே. தனக்கு உமையில்லாத உன்னத மூர்த்தியாவார், தாயாகி காப்பவர், உயிருக்கெல்லாம் தந்தையானவர், உலகமும் அண்டமும் அவரேயாவார். செவ்வானம் போன்ற வண்ணத்தினர் இவரே திருவாடுதுறை உறையும் ஈசன். அவரின் திருவடியை அடைந்து உய்தேனே. பத்தர்கள் சித்தத்தே பாவித்தானை பவளக் கொழுந்தனை மாணிக்கத்தின் தொத்தனை தூநெறியாய் நின்றான் தன்னை சொல்லுவார் சொற்பொருளின் தோற்றமாகி வித்தினை முளைக்கிளையை வேரை சீரை வினைவயத்தின் தன் சார்பை வெய்ய தீர்க்கும் அத்தனை ஆவடு தண்டுரையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடிதுய்ந்தேனே. பக்தர்கள் சித்தத்தில் விளங்குபவர் சிவபெருமான். பவழம் மாணிக்கம் என ஒளிர்பவர், தூநெறியாளர், தன்னை பக்தியோடு கூறுவாரின் சொல்லாகவும் அதன் பொருளாகவும் விளங்குபவர், வித்தாக முளையாக வேறாக இருப்பவர், வினை வயத்திறன் அடியார்களை சென்று தாக்காத பாடி காத்தருள் செய்பவர். இப்பிரான் திருவாடுதுறையில் உள்ளார். அவரின் திருவடியை நாயினேன் சென்று அடைந்து உய்தேனே. பேணிய நற்பிறை தவழும் செஞ்சடையினானை பித்தராம் அடியாருக்கு முத்தி காட்டும் ஏனியை கடலும் கழிக்கப்பட்டு கிழக்கின்றே கக்கரைக்கே ஏற வாக்கும் தோணியை தொண்டேன் தூய ஜோதி சுலாவென் குழையானை சுடற்பொற்காசின் ஆணியை ஆவடு தண்டுரையில் மேய அரணடியே அடிநாயேன் அடிதொய்தேனே. சிவபெருமான் சிவந்த சடையில் பிறைச்சந்திரனை தரித்தவர். பேரின்பர். பெருமான் மீது நல்லன்பு உடையார்களுக்கு வீடு பேரினை தந்தருள ஏணி போன்றவர். வெண்குழை காதினர் பொன்னையர் ஆவடு துறைமேவும் அவரின் அடியை நாயேன் அடைந்து ஒய்தேனே.
ஏணி தன்னை சார்ந்தாரை தூக்கிவிடுமே தவிர உயராது. தோணி ஆற்றின் கரையை கடக்க செய்யுமே தவிர தான் செல்லாது. ஒரு மணியை உலகுக்கொரு உறுதி தன்னை உதயத்துன் உச்சியை உருமானை பருமணியை பாலோடும் சாடினானை பவித்திரனை பசுபதியை பவளக்குன்றை திருமணிய தித்திப்பை தேனாதாகி தீங்கரும்பின் சுவையை திகழும் சோதி அருமணியை ஆவடு தண்டரையுள் மேய அரணடியே அடியே நாயே அடைந்துய்தேனே. சிவபெருமான் உலகில் ஒப்பற்று உயரிய ஒரு மணியாக விளங்குபவர், உறுதி பொருளாக விளங்குபவர். சூரியன் உதிக்கும் போது பின்வரும் உச்சிக்கால பேரொளியை போன்றவர். இடிமுழக்கம் அணையர் ஆவின் மூலம் கிட்டும் பஞ்சகவ்யத்தில் பூசிக்கப்படுபவர். தூய்மையானவர், இனிய சுவையோடு தேனும் தீங்கரும்பின் சுவையுமானவர். திரு ஆவடுதுறையில் உறைபவர். அப்பெருமான் திருவடியை நாயேன் அடைந்து உய்தேனே. ஏற்றனை உண்டால் உடையான் தன்னை எள்ளி நடமாட வல்லான் தன்னை கூற்றானை கூற்றமுதைத்தான் தன்னை குறை கடல்வாய் நஞ்சுண்டான் கண்டன் தன்னை நீற்றானை நீலருவு ஒன்றத்தான் தன்னை நீண்ட சடைமுடிமுன் நீரார் கங்கை ஆற்றானை ஆவடு தண்டரையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்தேனே. சிவபெருமான் இடபத்தை வாகனமாக கொண்டவர். என் தோழினார் இரவில் நடனமாடுபவர். அழித்தல் தொழில் செய்பவர். கூற்றுவனை காலால் உதைத்தவர். கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டவர். திருநீறு பூசிய திருமேனியார். நீண்ட அரவினை கையில் பற்றி உள்ளவர். சடைமுடியின் மீது கங்கை கொண்டவர். திரு ஆவடுதுறை மேவியர். இவர் திருவடியை நாயேன் அடைந்து உய்தேனே. காய்மான் மதக்களிரை உரித்தான் தன்னை கடல் வரையா வானகசமானான் தன்னை செம்மானை பவளத்தை திகழும் முத்தை திங்களை ஞாயிறை தீயானை எம்மானை என் மனம் கோயிலாக இருந்தானை என்புருகும் அடியார் தங்கள் அம்மானை ஆவடு தண்டுரையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்தேனே. சிவபெருமான் யானையின் தோலை உரித்தவர். கடல் மலை விண் செம்மையான பவழம் விளங்கும் முத்து சந்திரன் சூரியன் தீயன அனைத்துமானவர். என் மனதை கோயிலாக கொண்டு விளங்குபவர். பெருமான் பால் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்பும் உருகும் நிலை கொண்ட அடியார்களின் தலைவரை ஆவடுதுறை விளங்கும் இறைவன் திருவடி அடைந்து நாயேனை உய்தேனே. மெய்யானை பொய்யரோடு விரவாந்தனை வெள்ளிடையை தன்னிடை வெந்தீயேதுங் கையானை காமனுடல் வேவக் காய்ந்த கண்ணானை கண் மூன்றுடையான் தன்னை பையரவு வரமதியுடன் வைத்த சடையானை பாய்த்த புலித்தோளுடையான் தன்னை ஐயானை ஆவடு தண்டுரையுள் மேய அரணடியே அடியை நாயே அடைந்துய்தேனே. சிவபெருமான் உண்மை வடிவினர், வஞ்சற்பால் என்றும் சேராதவர், வெற்றிடமாக விதக்குளிர் நிழலாகவும் விளங்குபவர், கையினில் தீ ஏந்தியவர், மன்மதனை எரித்து சாம்பலாக்கிய நெற்றிக் கண்ணை உடையவர், மூன்று கண்ணுடையவர், சடையின் மேல் அரவினையும் சந்திரனையும் திகழ வைத்தவர், புலித்தோலை உடுத்தியவர், அழகுடையார். ஆவடுதுறை உரையும் தலைவனின் திருவடியை அடைந்து நாயேனை உய்தேனே. பொய்யர் வஞ்சர் வெள்ளிடை வெற்றிடும் ஐயான் அழகியான் வேண்டாமை வேண்டுவதுமில்லான் தன்னை விசையனே முன் உசைத்த வேடன் தன்னை தூண்டாமை சுடர்விடு நற்சோதி தன்னை சூலப்படையானை காலன் வாழ்நாள் மாண்டவோடு வதை செய்த மைந்தன் தன்னை மன்னவரும் விண்ணவரும் வணங்கி ஏத்தும் ஆண்டானை ஆவடு தண்டுரையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்தேனே. சிவபெருமான் வெறுப்பு விருப்பற்றவர், அர்ஜுனனோடு வேடவரு கொண்டு காட்டிற் போர்க்கோலம் கொண்டவர், தூண்டாத சுடர்விடும் சோதியர், சூலப்படையினர், காலனை காலால் உதைத்து அழித்தவர், மண்ணுலகு மக்களும் விண்ணவரும் வணங்கி போற்றி புகழும் அருளானை ஆவடுதுறை மேவும் பெருமானின் அடியை அடைந்து நாயேன் உய்தேனே. பந்தனவு மென்விரலால் பாகன் தன்னை பாடலோடு ஆடல் பயின்றான் தன்னை கொந்தனவு நறுக்கொன்றை மாலையானை கோலமாம் நீலமிடற்றான் தன்னை செம்மன் செந்தமிழோடு ஒரு சீரியானை திருமார்பில் புரிவெண்ணூல் திகழ பூண்ட அந்தணனை ஆவடு தன்னுரையுள் மேய அரணடியே அடியே நாயே அடைந்துய்தேனே. பந்தினை பொருந்திய மெல்விரல்களுடைய உமையை பாகமாக உடையவர், பாடலும் ஆடலும் பயின்றவர், கொத்து கொத்தாய் பூத்து குலுங்கும் கொன்றை மாலை தரித்தவர், எழில்மிகு திருநீலகண்டார், செந்தமிழும் ஆரியமும் ஆனவர், சிறப்பு மிக்க புகழினர், மார்பில் முப்புரி நூலினர், ஆவடு துறைமேவும் அழகர், அவர் திருவடியை அடைந்து நாயனை உய்தேனே. தரித்தானை தன்கடல் நஞ்சுண்டான் தன்னை தக்கன் தன் பெருவிரலால் தகர்த்தான் தன்னை பிரித்தானை பிறைத்தமிழ் செஞ்சடையினானை பெரும்வலியால் மலையெடுத்த அரக்கன் தன்னை நெறித்தானை நேரிழையால் பாகம் தன்னை நீசனேன் உடலுறு நோயான தீர அரித்தானை ஆவடு தண்டுரையில் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்துய்தேனே. சிவபெருமான் கண்டத்தில் நஞ்சை தரித்தவர், தக்கன் வேலிவை தகர்த்தவர், பிறை கொண்டு சிவந்த சடையினர், மலையெடுத்த ராவணனை விரல் ஒன்றினால் தெரித்தவர், உமை பாகத்தினர் அடியேன் உடலில் உண்டான சூளை நோயை தீர்த்தவர், ஆவடு துறை உரைபவர், அப்பெருமான் திருவடியை அடைந்து நாயேனேன் உய்தேனே. திருச்சிற்றம்பலம்.